ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெயினாக ரெண்டே ரெண்டு பெரிய பாத்திரங்களை யூஸ் பண்ணி குக்கிங் எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னோடய 1 hour சமையலில் பார்த்திங்கன்னா என்னோடய லன்ச் மெனு என்ன அப்படின்னா, வடித்த சாதம், கூடவே சாம்பார், பீட்ரூட் அண்ட் கீரை பொரியல், அப்புறம் பார்த்திங்கன்னா evening snacks க்கு காரப்பொரி, அது கூடவே ஸ்வீட் கார்ன் வேக வைக்க போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு மெயினான பாத்திரங்கள் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, அரிசி ஊற வைக்கிறது. சாதத்துக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்துகிட்டு நார்மல் வாட்டரில் 4 தடவை களைஞ்சிட்டு RO water ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா பீட்ரூட்டுக்கு நான் வந்து 2 பீட்ரூட் எடுக்கிறேன் அப்படின்னா 1/4 டம்ளர் அளவில் நான் வந்து கடலைப்பருப்பு போடுவேன். இந்த மாதிரி போட்டு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பொரியல். அதனால் ஒரு 1/4 டம்ளர் கடலைப்பருப்பையும் எடுத்து அரிசி எப்படி எப்போ ஊற வைக்கிறேனோ அதே டைமில் நான் அதே மாதிரி களைஞ்சிட்டு RO water ஊற்றி ஊற வைக்கிறேன். அரிசி பருப்பு ரெண்டுமே ஊறிட்டுருக்கட்டு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்மளோட கீரை பார்த்திங்கன்னா நிறைய மண் இருக்கும். வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு நான் முழுசாக அப்படியே எடுத்துக்குவேன். அப்படியே எடுத்துட்டு 4 தடவை நார்மல் வாட்ரு ஊற்றி நல்லா களைஞ்சி எடுத்து கழுவிட்டு RO water ஊற்றி இதையும் நான் ஊற வச்சுருவேன். இப்படி ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கழுவும் போது போகாத மண் கூட இந்த மாதிரி ஊற வைக்கும்போது லாஸ்ட்டில் போய் டெபாசிட் ஆயிரும். அதனால் அரிசி பருப்பு ஊற வைக்கும்போதே நான் நம்மளோட கீரையும் கழுவி இதே மாதிரி RO water ஊற்றி நான் ஊற வச்சுக்கிட்டேன். நான் இப்போ என்னோடய லஞ்ச் குக்கிங்க்கு பார்த்திங்கன்னா 2 பாத்திரம் நான் மெயினாக யூஸ் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னா இந்த 1.5 லிட்டர் குக்கர், இது கூடவே பார்த்திங்கன்னா இந்த ஒரு பாத்திரம், 2 பாத்திரங்கள் தான் வந்து நான் வந்து மெயினாக யூஸ் பண்ண போகிறேன். குக்கிங் பண்ணும்போது நிறையா விஷயங்களை கவனிக்கிறோம். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பாத்திரம் யூஸ் பண்ணுறோன்றதுலையும் கவனம் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்மளோட சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரமாகாமல் நம்ம தப்பிக்க முடியும். இப்போ நான் என்னோடய 1.5 லிட்டர் குக்கரை யூஸ் பண்ண போகிறேன். இந்த குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்வீட் கார்ன் தான் வேக வைக்க போகிறேன். நான் வந்து இதில் வந்து நீங்கள் ஸ்வீட் கார்ன் தான் வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு பதிலாக பயிறு வகைகள், பச்சை பயிறு, சுண்டல் வகைகள், பட்டாணி, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஊற வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டில் என்ன பண்ணுங்கள், அதை அவிச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் தான் வேக வைக்கிறேன். இந்த ஸ்வீட் கார்னோட ஹஸ்க்கை எடுக்கும்போது நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன்ல, இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த நூல் நூலாக இருக்கிறது ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சமைக்கிற அந்த மேடை, நம்ம இப்போ ஸ்வீட் கார்ன் உரிக்கிறதுனால நிறையா குப்பை வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி காய்கறிகள் பார்த்திங்கன்னா காய்கறியை சீவும் போது, அப்புறம் வெங்காயத்தை தோல் உரிக்கும் போது இந்த மாதிரி நிறைய குப்பைகள் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து நான் எடுத்துகிட்டே இருக்கணும். நம்ம எடுத்துகிட்டே இருந்து நீட்டாக எடுத்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு குக்கிங் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இப்போ பார்த்திங்கன்னா 1.5 லிட்டரு குக்கரை யூஸ் பண்ணுறதுனால தான் நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய குக்கரை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. 2 பீஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே போட்டு அவிச்சிக்கலாம்.
இப்போ நம்மளோட ஸ்வீட் கார்னை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் குக்கரை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் வந்து ஸ்வீட் கார்ன் தான் வேக வைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால் நான் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வாங்க அவிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் 1.5 லிட்டரு கெட்டில் வச்சுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். கெட்டில் இல்லாதவங்க ஒரு பாத்திரத்தில் கண்டிப்பாக ஒரு 2 லிட்டர் வரைக்கும் தண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. இப்போ அந்த 1.5 லிட்ரு குக்கரை அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் அந்த குக்கரை வச்சுட்டு ஹாட் வாட்டர் தான் நான் ஊற்றுறேன். பாருங்கள், நல்லா கொதிக்க கொதிக்க இருக்க தண்ணி. ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு நான் வந்து தண்ணியில் போட்டு ஸ்வீட் கார்னை வேக வைக்க மாட்டேன். அதனால் இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் வச்சு அந்த பாத்திரத்துக்குள்ளே நான் நறுக்கி வச்சுருக்க ஸ்வீட் கார்னை வச்சு வேக வைக்கிறேன். இப்போ இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க அது இருந்து ஹாட் வாட்டர் ஊற்றிருக்கிறதுனால 2 to 3 மினிட்ஸ்க்குள்ளே எனக்கு விசில் வந்துடும். 1.5 லிட்டர் குக்கர் நான் யூஸ் பண்ணுறதுனால 5 நிமிஷத்துக்குள்ளே என்னோடய ப்ரெஷரும் ஃபுல்லாக அடங்கிரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் அடுத்து பண்ண போகிறதுக்காக நான் வந்து தோல் சீவிட்டுருக்கேன். தோல் சீவி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு பார்த்திங்கன்னா விசில் வந்துடும் குக்கரில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதை நறுக்கி எடுக்கிறதுக்குள்ளே ப்ரெஷர்லாம் அடங்கிரும். அப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கணும் டைம் எல்லாம். அப்போ தான் குக்கிங் சீக்கிரமாக முடியும். இதில் பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் நறுக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து வெங்காயம் ஒரு 3 வெங்காயமும் வெட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தோம்ல, அதே தண்ணியோடையே நான் எடுத்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுவி வச்சுருக்க பீட்ரூட்டை நறுக்கி அது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் சாப் பண்ணுற அந்த பீட்ரூட்டை நான் வந்து ஊற வச்சுருக்க அந்த கடலைப்பருப்போடையே நான் சேர்த்துக்க போகிறேன். நறுக்கி வைக்கிறதுக்கு இன்னொரு பாத்திரம் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பாத்திரங்கள் சேர்ந்துடும். நம்ம வந்து எதில் ஊற வைக்கிறோமோ அதே பாத்திரத்தையே நம்ம லாஸ்ட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சாப் பண்ணியாச்சு நம்மளோட பீட்ரூட்டை. அதை வந்து அந்த கடலைப்பருப்போடையே சேர்த்தாச்சு. இப்போது நம்மளோட ஸ்வீட் கார்னும் பார்த்திங்கன்னா நல்லா விசில் போய் ரெடியாக இருக்குது. அந்த ஸ்வீட் கார்னை நம்ம எடுத்துட்டு நம்ம அந்த பீட்ரூட் பொரியலுக்கு தேவையான பீட்ரூட்டையும் அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கே தெரியுது, குக்கரை வந்து நான் செகண்ட் டைம் யூஸ் பண்ண போகிறேன். இந்த ஸ்வீட் கார்னுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியலுக்கு அவிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே குக்கரை நான் வந்து சாம்பாருக்கு பருப்பு தக்காளி எல்லாம் வேக வைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊற வச்சுருக்க பருப்பு, அது கூடவே நறுக்கி வச்சுருக்க பீட்ரூட்டு, அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் இல்லைன்னா கால் டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவில் பெருஞ்சீரகம். பீட்ரூட் பொரியலுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்படி தான் எப்போவுமே பண்ணுவேன். பருப்பு ஊற வச்ச தண்ணி மட்டும் தான் நான் அதில் சேர்த்துருக்கேன். நிறையா தண்ணி இதில் தேவைப்படாது. அப்படி தேவைப்பட்டால் கூட நான் ஹாட் வாட்டர் மட்டும் தான் ஊற்றுவேன். வேறு எந்த வந்து சில் வாட்டரும் நம்ம சேர்த்துக்க மாட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் வரட்டு. இந்த கேப்பில் நமக்கு சாம்பாருக்கு தேவையான எல்லா காய்கறிகளும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பீட்ரூட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் நான் ஹாட் வாட்டர் ஊற்றலை அப்படின்றதுனாலையும் கண்டிப்பாக அது வந்து ப்ரெஷர்லாம் போய் ரெடி ஆகிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகும். அந்த கேப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சாம்பாருக்கு தேவையான துவரம்பருப்பு, சிறுபருப்பு, தக்காளி எல்லாம் ரெடியாக குக்கரில் போடுறதுக்கு எடுத்து வச்சுட்டு, சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள் பீட்ரூட்டு, கேரட்டு, கூடவே மாங்காய் எல்லாத்தையும் நறுக்கி ரெடியாக வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயமும் கட் பண்ணி ரெடியாக வச்சிட்டேன். குக்கிங் பண்ணும்போது நம்ம வந்து குக்கரில் வைக்கும்போது அதில் ப்ரெஷர் எல்லாம் அடங்கி வர்றதுக்கு ஒரு எப்படியும் கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். ஒரு 5லேருந்து 10 மினிட்ஸ், சம்டைம்ஸ் 15 மினிட்ஸ் கூட எடுக்கும். அப்போ அந்த டைமை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் யூட்டிலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து பண்ண போகிற டிஷ்ஷுக்கு அது பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த பாத்திரத்தை யூஸ் பண்ண போகிறேன். சிம்பிளாக ஒரு ஸ்நாக், அதாவது பொரி வச்சு ஒரு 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 டேபிள் ஸ்பூன் அளவில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே மஞ்சள் தூள், மிளகுத்தூள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே நமக்கு தேவையான அளவு பொரி இதெல்லாம் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் ரொம்ப கம்மியான தீயில் வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட பொரி வந்து நல்லா மொறு மொறுன்னு மாறும். மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து தட்டி வச்சுக்கலாம். இது ஒரு சூப்பர் ஸ்நாக் பார்த்துக்கோங்க. இதே மெத்தடில் நம்ம வந்து பாப்கார்ன் கூட பண்ணலாம். அவல், வீட்டில் அவல் இருந்துச்சுன்னா அதில் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், பெப்பர் தூள் வந்து ரொம்பவே நல்லது. அதனால் நம்மளோட டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம அடிக்கடி சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இதை இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். நான் இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற பாத்திரம் பார்த்திங்கன்னா பொரி ஆற விடுறதுக்காக நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அதுவும் பார்த்திங்கன்னா நான் இதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுற பாத்திரமாக இருக்கும் கண்டிப்பாக. இந்தமாரி நம்ம வந்து அடுத்தடுத்து யூஸ் பண்ண போகிற பாத்திரங்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம திரும்பி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அதை மாதிரியே நீங்களும் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட பொரி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நான் உடனே பார்த்திங்கன்னா கீரை வந்து பொரியல் பண்ண போகிறேன். இந்த கீரை, இந்த அப்புறம் வந்து சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாம் பார்த்திங்கன்னா பீட்ரூட்டை நான் அடுப்பில் வச்சு வேக வைக்கும் போதே, குக்கரில் வைக்கும் போதே நான் இதெல்லாம் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கீரையும் ரெடியாக இருந்துச்சு. கீரை பொரியல் எப்படி பண்ணணுன்ற டீட்டெயில் ரெசிபிலாம் நான் காமிக்கல. இதில் ஒரு கான்செப்ட் மட்டும்தான் நான் காமிக்கிறேன். இது எப்படி பண்ணுறேன் அப்படின்னா ஓரலாக வேணால் சொல்கிறேன். கடுகு போட்டு தாளிச்சிட்டு கூடவே வந்து வெங்காயம், நான் வந்து மிளகா வத்தல்லாம் போட மாட்டேன். கீரையே டேரெக்டாக வெங்காயம் போட்டு வெங்காயம் கூடவே கீரையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கீரை ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நல்லா வெந்ததுக்கப்புறம் மஞ்சள் தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள் எல்லாம் போட்டு ஒரு 5 நிமிஷம், மொத்தம் 10 நிமிஷம் ஆகும் கரெக்டாக கீரை பொரியல் ரெடி பண்ணுறதுக்கு. எண்டில் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவலும் கூடவே உப்பும், லாஸ்ட்டாக தான் நான் உப்பு போடுவேன். அப்போ தான் அந்த கீரையோட கலர் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி க்ரீன் கலரில் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து கீரையை வந்து நான் மூடி போட்டு வேக வைக்க மாட்டேன். ஒரு 10 நிமிஷம் ஓப்பன் பாட்டிலே வச்சு தான் குக் பண்ணுவேன். கீரை எனக்கு அந்த அளவுக்கு ஒட்டலை, அதனால் அதே பாத்திரம் ஒரு டீஸ்பூன் அளவில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கூடவே நம்ம அவிச்சு வச்சுருக்க பீட்ரூட்டு, கடலைப்பருப்பு, பெருஞ்சீரகம் எல்லாம் கலந்துட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகாய் தூள் எல்லாம் போட்டுட்டு ஃபைனல் டச்சாக கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு இறக்குனிங்கன்னா நம்மளோட பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிரும்.
இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா நான் தேர்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பொரி வறுக்கிறதுக்கு, அடுத்து பார்த்திங்கன்னா கீரை பொரியல், அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ பீட்ரூட் பொரியல். பீட்ரூட் பொரியல் பண்ண அதே பாத்திரத்தை அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதோட கலர் வந்து சாம்பாரில் கண்டிப்பாக இறங்கும். அதனால் நான் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதே பாத்திரத்தை நான் யூஸ் பண்ண போகிறேன் சாம்பாருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பீட்ரூட் பொரியல், கீரை பொரியல்லாம் ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி சாதத்தையும் நான் வடித்து வச்சுட்டேன். இன்னொரு அடுப்பில் சாதமும் ரெடி ஆகிட்டு அதையும் வடித்து வச்சாச்சு. இப்போ நம்மளோட பீட்ரூட் பொரியல் ரெடியாக இருக்குது. கூடவே பார்த்திங்கன்னா நம்மளோட கீரை பொரியலும் ரெடியாக இருக்குது. இப்போ நான் காட்டுறதுல கவனிச்சிங்கன்னா தெரியும், நம்ம கடலை பருப்பு ஊற வச்ச அதே பாத்திரத்தில் தான் நான் வந்து பீட்ரூட்டை வச்சுருக்கேன். கார்ன் வேக போட்ட அதே டிஃபன் பாக்ஸில் பார்த்திங்கன்னா நான் வந்து பொரியல், கீரை பொரியல் வச்சுருக்கேன். இப்போ நான் யூஸ் பண்ண பாத்திரத்தையே தான் திரும்ப திரும்ப நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சாம்பாருக்கு ஒரு ஸ்டாண்டும் ரெடியாக வச்சாச்சு. வாங்க சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூட கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறிகள் என்னென்ன வேணுமோ, வெங்காயம், கருவேப்பிலை, கேரட், பீன்ஸு, கூடவே மாங்காய் அவ்வளவும் போட்டுக்கலாம். நான் வந்து எப்போவுமே கடுகு பொரியிற டைம் மட்டும்தான் எல்லா விஷயத்துக்குமே கடுகை மட்டும் தான் பொரிய விடுவேமே தவிர வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டு வதக்குறது, அடுத்து தக்காளி போட்டு வதக்குறது, இந்த மாதிரி தனித்தனி ப்ராசஸ்லாம் பண்ண மாட்டேன். டேரெக்டாக போட்டாலே நல்லா வேக தான் செய்யும். அதனால் நான் டேரெக்டாக போட்டுருவேன். இப்போ பார்த்திங்கன்னா கேரட், பீன்ஸு, கூடவே நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை கழுவி எல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் மூடி போட்டு வைக்கிறனாலும் வைக்கலாம். நான் ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு கூடவே பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். பருப்பு வேக வைக்கும் போதே பருப்புக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டிருப்பேன். அதனால் அந்த காய்கறிக்கு தகுந்த மாதிரி, சாம்பாருக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கிட்டேன். கூடவே மஞ்சள் தூள், பருப்புலேயும் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அதனால் இங்கேயும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு சாம்பார் தூள், கொஞ்சமாக சில்லி பவுடர், கூடவே ஜீரகத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவில் போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறேன், காய்கறி வேகிற அளவுக்கு. நான் என்னோடய குக்கிங்கில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லா ரெசிபியெல்லாம் கவர் பண்ணியிருக்க மாட்டேன். ஜஸ்ட் ஐடியா, 2 பாத்திரங்கள் 3 பாத்திரங்கள், பெரிய பாத்திரங்களை யூஸ் பண்ணி நம்ம என்னென்ன பண்ணலாம், எவ்வளோ விஷயங்கள் அதில் செய்யலாம். இது வந்து ஹோம் மேக்கருக்கு தான் கண்டிப்பாக சூட் ஆகும். ரொம்ப வேகமாக நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறையா பாத்திரங்கள் நீங்கள் யூஸ் பண்ண தான் செய்வீங்க. திரும்பி திரும்பி கழுவி யூஸ் பண்ணுறதுக்குலாம் உங்களுக்கு டைம் இருக்காது. அதனால் யாருக்கு அப்ளிகபிளோ அவங்க அப்ளை பண்ணிக்கோங்க, மற்றவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி வேக வச்ச டைமில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேறு எந்த வேலையுமே இருக்காது. நமக்கு எல்லாமே ரெடியாக இருக்கும். சாம்பார் மட்டும் தான் ரெடியாகிற நிலமையில இருக்குது. அதனால் நம்ம வந்து கிச்சனோட மேடையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்பூன், இந்த ஸ்பூனை பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன் கூட நான் வந்து எல்லா விஷயத்துக்கும் யூஸ் பண்ணியிருப்பேன். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இந்த லாங் ஸ்பூன் தான் எனக்கு யூஸ் ஆகிருக்கும். நான் வேறு வேறு ஸ்பூன்லாம் எடுக்க மாட்டேன். குக் பண்ணி எல்லாம் தனியாக மாற்றி வச்சதுக்கு பிறகு தான் நான் வந்து வேறு ஸ்பூன்லாம் போட்டு வைப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் மீதி இருக்குது, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இப்போ நம்மளோட மேடையும் சுத்தமாகிடுச்சு. சாப்பிங் போர்டு பார்த்திங்கன்னா நான் அந்த பூரி கடை தான் யூஸ் பண்ணுவேன். இதில் நான் இதை ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த கொத்தமல்லி நறுக்கி எடுக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ பாத்திரம் பார்த்திங்கன்னா நான் சாதம் வடித்து அந்த சின்ன பாத்திரமும் கூடவே என் பிள்ளைங்களுக்கு கொடுத்த அந்த 2 டம்ளரும் தான் எனக்கு பாத்திரமாக சேர்ந்துருக்குது. இனிமேல் எந்த பாத்திரம் எனக்கு வரும் அப்படின்னா அந்த குக்கரில் வந்து பருப்பு வேக வச்சுருக்கேன்ல, அந்த குக்கர் மட்டும்தான் எனக்கு வரும். வேறு எந்த பாத்திரமும் நான் கழுவுறதுக்கு எனக்கு இருக்காது சிங்கில். இந்த வீடியோவோட நோக்கமே என்னென்னா லெஸ் வெசல்ஸ், அதாவது கம்மியான பாத்திரங்கள் யூஸ் பண்ணி ஒரு லஞ்சு மெனு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கத்தியோட வேலையும் முடிஞ்சிருச்சு, எனக்கு சாப்பிங் போர்டோட வேலையும் முடிஞ்சிருச்சு. ஒரு ஒரு வேலையும் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆக ஆக அந்த பொருளை வந்து கழுவி கழுவி வைக்க, வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வைக்கிறது தான் அடுத்த வேலையாக இருக்கும். கத்தி, சாப்பிங் போர்டு எல்லாத்தையுமே கழுவி வச்சிட வேண்டியதான். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பருப்பும் வந்து ப்ரெஷர்லாம் போய் ரெடியாக இருக்குது. அதை நம்ம கொதிக்க வச்ச காய்கறி கூட கலந்துக்கலாம். பருப்பு பார்த்திங்கன்னா 4 விசில் வச்சுருக்கேன், நல்லாவே குழஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் சாம்பாரோடு சேர்த்திங்க அப்படின்னா சாம்பார் நல்லா தலை தலைன்னு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் நீங்களும் அதே மாதிரியே கலந்து சேர்த்துக்கோங்க. இப்போது நம்மளோட கொதிக்க வச்ச காய்கறியோட நான் வந்து பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் ஹாட் வாட்ரு ஊற்றி அதையும் கலந்து ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்க விட்டுற டைமில் பார்த்திங்கன்னா குக்கரை நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் ஆகும். இந்த கொத்தமல்லி தழை அது இதுன்னு எல்லாம் கழுவி வைக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்மளோட குக்கரும் நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. ஏன்னா குக்கர் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது, சூடாக இருக்குது. அப்போ இதோடய நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா ஊறி ஈஸியாக கழுவுறதுக்கு ரெடியாக இருக்கும். இப்போ நம்மளோட கொத்தமல்லி தழையும் போட்டு நம்மளோட சாம்பாரும் ரெடி ஆகிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம வந்து உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மூடி போட்டுட்டு வச்சுக்கலாம். இந்த கேப்பில் நம்ம வந்து குக்கர் எல்லாத்தையும் கழுவி எடுத்துக்கலாம். லஞ்சு குக்கிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பாத்திரம் பார்த்திங்கன்னா சாதம் வடித்த அந்த பாத்திரம், 2 பசங்களுக்கும் அந்த சாதம் வடித்த தண்ணி ஊற்றி கொடுத்தேன், அந்த 2 டம்ளரு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் அவிச்செடுத்து அந்த குக்கரு, இவ்வளோ தான் என்னோடய பாத்திரம். வேறு எந்த பாத்திரமுமே எனக்கு வந்து சிங்கில் இல்லை, உங்களுக்கே தெரியுது. இந்த ஒரு ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் யூஸ் பண்ணியிருந்தேன், அந்த ஸ்பூனு இவ்வளோ தான். எல்லா டைமுமே இதே மாதிரி கான்ஷியஸாக பாத்திரங்கள்லாம் கம்மியாக வர வச்சு அந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னா அது வந்து ரியாலிட்டியில் பாசிபிள் இல்லை. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவு கான்ஷியஸாக இருந்தோம்னா கண்டிப்பாக பாத்திரம் நிறையா விழுறத நம்மளே தவிர்த்துக்கலாம். நம்மளுக்கு மேலே வேறு யாரும் பாத்திரத்தை வந்து கழுவி போட போகிறது கிடையாது, நம்ம தான் கழுவி ஆகணும். அதனால் குக்கிங் பண்ணும்போது கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மால் ஐடியா தான் கொடுத்துருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் 1.5 லிட்ரு குக்கர் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு 3 to 4 times அந்த மாதிரிலாம் எனக்கு டைம் ஆச்சு. நீங்கள் வந்து 5 லிட்ரு குக்கர் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. கார்ன் ஒரு பாத்திரத்தில் வச்சு அதுக்கு மேலே வந்து பீட்ரூட் வச்சு நீங்கள் பருப்பு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரே விசிலில் வந்து வேலையை முடிச்சிருந்துருக்கலாம். நான் வந்து 1.5 லிட்ரு குக்கர் வச்சுருக்கிறதுனால, பெரிய குக்கர் இருக்குது, இதுதான் எனக்கு ரொம்ப ஹேண்டியாக இருக்கிறதுனால நான் இதே தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கரையும் கழுவி வச்சாச்சு. குக்கர் கழுவும் போது ஒரு ப்ரெஷ்ஷு, கிச்சனில் எப்போவுமே ஒரு ப்ரெஷ்ஷு எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கிறது நல்லது. இந்த குக்கரோட விசிலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்கரோட மூடிலலாம் நம்ம வந்து கைட்டு தேய்க்கிறத விட ப்ரெஷ்ஷு தேய்ச்சோம்னா ரொம்ப ஈஸியாக அதில் இருக்கிற எல்லா அழுக்குகளும் வந்துடும். குக்கர் பளபளன்னு இருக்கிறதுக்கு இந்த ப்ரெஷ்ஷு தான் முக்கியமான காரணம். இன்னொரு விஷயம் கவனிக்கணும். என்ன கவனிக்கணும் அப்படின்னா, அந்த மாதிரி குக்கரை கழுவும் போதே பார்த்திங்கன்னா அந்த விசிலில் அந்த மூடியில் வந்து இந்த மாதிரி தண்ணியை பிடிச்சி தண்ணி வந்து சீராக கீழே விழுதா, எந்த பிளாக்கும் இல்லையான்றதை செக் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரை பண்ண வைங்க. இப்படி வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் திரும்பி யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சிங்க்கும் க்ளீன், அதே மாதிரி மேடையும் க்ளீன், நம்மளோட குக்கிங்கும் ரெடியாக இருக்குது. கீரை பொரியல், பீட்ரூட் பொரியல், கூடவே வடித்த சாதம், அது கூடவே சாம்பார், இவ்வளோ ரெடியாக இருக்குது. சாம்பாரும் நல்லாவே கொதிச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே, அதனால் அதையும் இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு நம்மளோட அடுப்பை பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து அந்த அளவுக்கு தெறிக்கலை. ஏன் தெறிக்கலை அப்படின்னா அந்த சின்ன குக்கர், ஹேண்டியான குக்கர் நான் யூஸ் பண்ணதுனால தான். பெரிய குக்கரை நம்ம தண்ணி வந்து தெரியாமல் அளவாக வைக்காமல் அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுப்பு ஃபுல்லாமே வந்து தெரிச்சிரும். இது வந்து நான் 1.5 லிட்டர் குக்கர் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால கம்மியான தண்ணி வச்சு அளவாக நான் வந்து யூஸ் பண்ணதுனால எனக்கு அந்த அளவுக்கு அடுப்பும் வந்து அழுக்கு ஆகலை. அதனால் ஒரு ஈர துணி, அதுவும் ரீயூசபிள் டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா ட்ரையான ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட அடுப்பும் பளபளன்னு ரெடியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு குக்கிங்க்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தொடச்சி மேடையெல்லாம் ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்து குக் பண்ண வர்றதுக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக நல்லா இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி தான் எந்த குக்கிங் பண்ணாலுமே திரும்பி தொடச்சி நான் ரெடியாக வச்சுருவேன் அடுப்பை. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்களும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் அது ஈஸியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. இப்போ நம்மளோட லஞ்ச் ரெடியாக இருக்குது. நம்மளும் ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. குக்கர் வந்து பார்த்திங்கன்னா 3 டைம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்வீட் கார்ன் வேக வைக்கிறதுக்கு, பீட்ரூட் வேக வைக்கிறதுக்கு, பருப்பு வேக வைக்கிறதுக்கு. அடுத்து இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா பொரி ரெடி பண்ணுறதுக்கு, அடுத்து கீரை பொரியல், பீட்ரூட் பொரியல், அடுத்து சாம்பார் 4 டைம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இது போக சாதத்துக்கான அந்த பாத்திரம் இருக்குது. நான் எல்லா யூஸ் பண்ண அதே வெசல்ஸ் தான் திரும்பி திரும்பி யூஸ் பண்ணி நான் அதையே திரும்பி ரீயூஸ் பண்ணி எல்லா பொரியலையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்மளோட லஞ்ச் ரெடியாக இருக்குது. நானும் சாப்பிட போகிறேன். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.